நீ எப்படி பிள்ளைய பத்தி என்னை அத்தைன்னு கூப்பிட வைக்க போற?
அதுக்கெல்லாம் ஏதாவது நடக்கணும் அத்தாச்சி. இப்பதான் பேசவே ஆரம்பிச்சிருக்கோம்.
ஊர்ல வேற எவனும் இப்படி இருக்க மாட்டேன்டி.
ஊர்ல எல்லார் மாதிரியும் இல்லாம என் விருப்பத்தை மதிச்சு எனக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கிறாள்ல, அதனாலதான் அவங்களை எனக்கு பிடிக்கும்.
என்னடா கொடுத்துட்டியா?
கொடுத்துட்டேண்ணே. நீங்கள் என்ன இங்கே நின்றுக்கிட்டு இருக்கீங்க அப்பையிலேருந்து?
அதே உள்ள ஆளு இருக்காங்களே, அதே வெளியில் வந்தேன்.
இல்லைண்ணே, நானும் கொஞ்ச நேரமாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். உங்கள் முகமே சரியில்லையே, என்னண்ணே ஆச்சு?
நீ என்னடா எப்போ பார்த்தாலும் ஏன் மூஞ்சியவே கவனிச்சுக்கிறியா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, நீ போய் வேலையை பாரு.
இல்லைண்ணே, ஏதோ யோசிச்சுக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கு.
என்னடா நீ, நம்மளுக்கு யோசிக்க வேட விஷயம் இல்லை. ஒன்று போனால் ஒன்று வந்து தானே இருக்குது.
இப்போ என்னண்ணே?
ஒன்றும் இல்லைடா, நம்ம அந்த ஒரு கடையவே வச்சுக்கிருக்கோமே, இன்னொரு கடை ஆரம்பிப்பேன்னு சொல்லி எவ்வளோ நாள் ஆகி போச்சு, இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. அதை பற்றி தான் யோசிச்சுக்கிருக்கேன்.
அதை எதுக்குண்ணே இவ்வளோ சீரியஸாக யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க? அதான் லோனுக்கெல்லாம் அப்ளை பண்ணியிருக்கோம்ல,
இல்லை, லோன் எப்போ வந்து நம்ம எப்படா கடை ஆரம்பிக்கிறது?
அதெல்லாம் வந்துரும்ண்ணே. நம்ம நினச்ச மாதிரி கண்டிப்பாக கடையை கட்டுவோண்ணே.
கட்டணும்டா. டேய், ஒரு கடையை வச்சுக்கிட்டு 3 பேர் எப்படிடா? அடுத்து கண்ணை வேற வந்துட்டேன்.
அண்ணே என்னண்ணே ஆச்சு? ஏன் இப்படிலாம் பேசுகிறீங்க? நம்ம 3 பேரும் ஒரு கடையில் இருக்கிறதுல என்ன பிரச்சனை?
இல்லைடா, நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைடா. உனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, jeeva வுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. அடுத்தடுத்து உங்கள் குடும்பமும் பெருசாகும், செலவும் அதிகமாக வரும். அது மட்டும் இல்லை, தனித்தனி ஆசையும் வரும்ல. அப்போ ஒரே கடையில் எல்லோரும் ஒன்றா இருக்கிறதுனால பிரச்சனை எதுவும் வந்துடக்கூடாதுல்ல.
என்னண்ணே ஆச்சு? ஏன் இப்படி வித்தியாசமாக பேசிக்கிட்டு இருக்கீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே. நாம் ஒரு கடை இல்லை, 9 கடை ஆரம்பித்தாலும் இந்த கடையில் நாம் 4 பேர் சேர்ந்து தான் இருப்போம். கண்ணை வந்தால் அவனையும் சேர்த்து தான் சொல்கிறேன். சும்மா சிரிக்காதீங்க. ஆரம்பிக்கிற கடையில் வேணால் ஆளுங்களை வச்சு பார்த்துக்கலாம். ஆனால் நாம் 4 பேரும் இங்கே தான் இருக்கணும். நம்ம அப்பா ஆரம்பித்த கடையில் நாம தானே இருப்போம். நீங்கள் என்ன இப்படியெல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
அப்போ யோசிக்க வேணாங்கிறியா?
அட யோசிக்கவே கூடாதுங்கிறேன்.
<laughs> போடா, போய் வேலையை பாரு.
நீங்கள் வாங்க.
புல்லட் வெயிலே நிற்கிதுலண்ணே.
<laughs> எல்லா வண்டியும் வெயிலில் தான்டா நிற்கிது. ஏண்டா jeeva, இந்த இடம் உன் மாமனாரோட தானே?
என்னண்ணே புதுசாக கேட்குறிய? அவரோட தானண்ணே.
இல்லை, புதுசாவெல்லாம் கேட்கல. ஏண்டா இந்த இடத்த என்ன பண்ண போகிறாரு?
தெரியலண்ணே, அதை பற்றிலாம் என்கிட்ட ஒன்றும் சொல்லலை.
அவருக்கு ஏதாவது சூப்பர் மார்க்கெட் ஆரம்பிக்கிற மாதிரி ஐடியா இருக்கா?
ஆமாண்ணே, ஏதோ சொல்லிகிட்டு இருந்தார். தனியாக சூப்பர் மார்க்கெட் ஒன்று ஆரம்பிக்கணும்னு சொன்ன மாதிரி தான் இருந்துச்சு.
ஏண்டா குன்னக்குடியிலேவா?
தெரியலண்ணே, குன்னக்குடியா காரைக்குடியான்னு எதுவும் தெரில. ஆனால் ஒரு சூப்பர் மார்க்கெட் ஆரம்பிக்கணும்னு சொல்லிகிட்டு இருந்தார்.
ஏண்டா jeeva, அவர் இந்த இடத்துல கூட ஆரம்பித்தாலும் ஆரம்பிப்பார்ல?
இங்கே நம்ம கடை இருக்குல்லண்ணே, அப்புறம் எப்படி ஆரம்பிப்பார்?
இல்லைடா, நம்ம கடையெல்லாம் இங்கே இருக்கேன்னு பார்ப்பாருன்னு நினைக்கிறியா?
அவர் பாப்பாரான்னு தெரிலண்ணே. ஆனால் ஊரில் அம்புட்டு பேர் நம்ம கடையே இருக்கும்போது நம்ம கடையை விட்டு வேறு கடையில் வாங்குவாங்களா? வாங்கண்ணே.
மாமா, மாமா தூங்கலையா?
ம் ம் தூங்கணும்.
நேரமாச்சு, வாங்க.
ஆ தானா,
ம்,
இப்படி உட்காரு,
சரி இருங்க, கொல்லை கதவை அடைச்சிட்டு வந்துடுறேன்.
அதை அப்புறம் அடைச்சிக்கலாம். உட்காரு உட்காரு தானா.
ம் ம்.
சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன் மாமா. சாப்பிடாம எப்படி?
என்ன மாமா இன்னைக்குதான் பாக்குற மாதிரி பாக்குறியா? என்ன
ஒன்றும் இல்லை.
இல்லையே, நிறைய இருக்குன்னு முகம் சொல்ற மாதிரி இருக்கு. என்ன மாமா?
ஏன் தானே
ம்,
தம்பி எப்பவும் நம்ம கூடயே இருப்பாங்கல்ல?
ஏன் மாமா, ஏன் திடீர்னு இப்படி ஒரு டவுட் உங்களுக்கு?
இல்லை, என்னமோ தோணுச்சு.
சும்மா ஏன் தோணுச்சு?
அப்படியே உட்காந்து தூங்கிட்டு இருந்தானோ. தூக்கத்தில் ஒரு கனவு, நம்ம தம்பிகளில் யாரோ வீட்டை விட்டு கிளம்புற மாதிரி. ஏய், என்னடி நீ சீரியஸாக பேசிக்கிறீங்க, சிரிச்சுக்கிருக்கவ?
ராத்திரி கனவு பலிக்காது மாமா. அப்படியே பலிச்சாலும் இந்த கனவு பலிக்கவே பலிக்காது. jeeva மாமனார் வீட்டுல போய் தங்குனதும் உங்களுக்கு அப்படி தோணுச்சாக்கும். ஏன் மாமா நீங்க?
சேச்சே, அவன் சந்தோஷமாக போயிட்டு வரட்டும். அவங்களுக்கு தனியாக சொந்தக்காரங்க வர்றதும் அவங்க மூலியமாக நமக்கு சொந்தக்காரங்க வர்றதும் நல்ல விஷயந்தானே. அதில் இப்பயுமே எனக்கு சந்தோஷம்தான் தானே. என் தம்பிகளுக்கு நம்மளை தாண்டியும் இன்னும் நிறைய மனுஷங்க வேணும் தானே. நமக்கு அப்புறமும் அவங்க தனியாக இல்லாமல் ஆளுகளோடு இருக்கணும். ஆனால் ஒரு விஷயம் தானே, அவங்க எங்கே போனாலும் சரி, எவ்வளோ பெரிய ஆளானாலும் சரி, வேறு இங்கே தான் இருக்கணும் தானே. வேற மறந்துடக்கூடாது. இது மட்டும்தான் தானே என்னோட ஆசையே.
மாமா சும்மா வந்த கனவுக்காக இப்படிலாம் பேசாதீங்க. தம்பிங்க நம்மளை விட்டு போறது நடக்கவே நடக்காது. jeeva வால 2 நாளைக்கு மேல மீனா வீட்டுல இருக்க முடியல பாத்தியலா? நம்மள தேடி ஓடி வந்துட்டானே. Kathir பாருங்க, பொய் சொல்லிட்டான்னு கோச்சிக்கிட்டோம். ஆனா அவன் பொய்யே சொல்லல. ஹாஸ்பிட்டல் போயிட்டு அத 2 பேரும் சொல்ல வெக்கப்பட்டுட்டு ஏதோ சொல்லிட்டாங்க. நம்ம வீட்டுல வர பிரச்சனை எல்லாம் இந்த அளவுக்கு தான் மாமா வரும். இதுக்கு மேலெல்லாம் போகாது மாமா. நம்ம ஊர்ல எவ்வளவு பேரை பாக்குறோம், எப்படி இல்லாம இருக்காங்க. நம்ம தம்பிங்க தங்கம் மாமா. நீங்க எப்படிலாம் பயப்படுறீங்கன்னு தெரிஞ்சாலே வருத்தப்படுவாங்க.
தனம்,
ம்.
கறந்த பாலை விட சுத்தமானது எதுவுமே இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் நீ அதை விட சுத்தம் தானே.
என்னாச்சு மாமா உங்களுக்கு?
உன்ன மாதிரி வீட்டுக்கு ஒரு பொண்ணு இருந்தால் போதும், அந்த வீடே அழகா இருந்தானோ.
போங்க மாமா.
தனா, நான் அடிக்கடி யோசிச்சு பார்ப்பேன், இந்த வீட்டில் நீ மட்டும் இல்லைண்டா என்ன ஆயிருக்கும்ண்டு. இந்த வீடு வீடாகவே இருந்திருக்காது.
அட விடுங்க மாமா.
ஏன் தானா, இந்த வீட்டுக்காக நீ எவ்வளவு பண்ற? இப்போ கூட பாரு, என் தம்பிகளுக்காகத்தானே பேசுகிற. நீ எனக்கு கிடைச்சது எனக்கு பெரிய பலம் தானோ.
தம்பிங்கள்ல ஆரம்பிச்சு இப்ப என்கிட்ட வந்துட்டிய பாருங்க.
என்ன மீனா, வாமிட்லாம் இல்லையே?
ம், பரவாயில்ல, இப்ப பரவாயில்ல. என்ன பண்ற
பார்த்தா எப்படி தெரியுது?
இப்ப? எதுக்கு நான் நகையெல்லாம் கழட்டுற?
காலையில் போகும்போது என்ன சொன்னேன்?
என்ன சொன்ன?
இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் போடுவேன்னு சொன்னா இல்லையா?
அதுக்குன்னு ஒரு நாள்னா ஒரு நாள் மட்டும்தானா?
அப்புறம்
அது இல்லடா, அது மீனா புருஷன்னா ஜனார்த்தனனோட மருமகன்னா ஒரு கெத்து வேணாமா?
ஏய், நான் எப்போவுமே Sathyamoorthy யோட தம்பியாகவே இருந்துட்டு போகிறேன்.
ம் ம் இந்த டயலாக் மட்டும் ஆகும்னா சொல்லிடு. டேய், எங்க அப்பா ரொம்ப ஆசையா வாங்கி கொடுத்தாருடா.
இங்கே யாரு என்னை பார்க்குறவெல்லாம் ஒரு மாதிரியா பார்க்குறாங்க. டெலிவரிக்கு போகிற இடத்துல, மில்லில், கடைக்கு வாரவக போகிறவக, அதெல்லாம் ஒரு மாதிரியா இருக்குடி. நம்ம குமரேச மாமா கூட விட்டு வைக்கல. என்னை ஒரு மளிகை கடைக்காரனா யாரும் பார்க்கல, ஏதோ ஒரு சேட்டு கடைக்காரன் மாதிரியே பார்க்குறாங்க. போதும்,
jeeva, நான் சொல்றத கேளு. இப்ப நான் பொறுமையா சொல்றேன், அப்புறம் நான் டென்ஷன் ஆயிடுவேன்.
நான் ஒரு தடவை முடிவு பண்ணி சொல்லிட்டேன்ல, திரும்பலாம் மாற்றிக்கிட்டு இருக்க முடியாது.
jeeva,
நகை எடுத்து நீயே பத்திரமா வச்சுக்க, நான் முகம் கழுவிட்டு வரேன்.
ஏய், ச்சே.
ஹலோ.
ஹலோ.
ஏங்க உங்களுக்கு 100 ஆயுசுங்க. இப்பதான் உங்களை நினைச்சேன்.
அது சரி, 100 வயசு வரைக்கும் இருந்து என்ன செய்ய போகிறேன்?
ஏன் இருங்களேன்.
நீயும் கூட இருக்கேன்னு சொல்லு. இருக்கேன்.
இருக்காம
இல்லை தோணுச்சு, அதான் கேட்டேன்.
கேட்கலாங்க, தப்பில்லையே.
தப்பில்லைன்னா சரிதான்.
ஆமா, ஏங்க இன்னும் வீட்டுக்கு வரல?
இதோ வந்துடுறேன்.
எங்க இருக்கிய?
குமரேசன் மாமா கூட இருக்கேன், கொஞ்ச நேரத்தில் வந்துடுறேன்.
ஏங்க குடிப்பீங்களா?
ஆ சே சே, இல்லை இல்லை.
ம், சரிங்க.
நீ தூக்கம் வந்தா தூங்கிடு.
இல்லைங்க பரவாயில்ல, நீங்க வாங்க.
ம் சரி, நான் வந்துடுறேன்.
ம். ஏங்க இது சொல்லதான் ஃபோன் பண்ணியலா?
ஆமாம், ஏன்?
ஒன்றும் இல்லை, உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சே.
இனிமே எல்லாம் இப்படிதான்.
ம்
வைக்கவா?
ம்.
ஏய் ஏய், இதுவரை முல்லையில தானே பேசிட்டு வர?
ஆமாம், தேடிக்கிட்டு இருப்பாள்ல, அதான் சொல்லிட்டேன்.
ஏண்டா அவன் தேடிக்கிட்டு இருப்பான்னு தெரியுதுல, அப்ப அங்க போட்டு தானே இங்க ஏன்டா வந்து உட்காந்துருக்க?
நீங்க பாவம் தனியா இருப்பீங்கல்ல, அதான்.
நான் தினமும் தனியா தான் இருக்கேன், என் கூட இருக்கியா?
டெய்லி எப்படி முடியும்?
எனக்கு தனியா இருக்க முடியும், நீ கிளம்பு.
கொஞ்ச நேரம் இருந்துட்டு போறேன் மாமா, துரத்தாதீங்க மாமா.
ஏய் தண்ணி கிண்ணி அடிச்ச தொலைச்சு போட தொலைச்சாமா.
ஆ, தண்ணி அடிக்க மாட்டேன்.
ஏய் மாமா சொல்ல கேட்கணும்னு முடிவு போயிட்டியோ?
ம், அவளுக்கு பிடிக்காது, அதனால தான்.
ஏண்டா நீ மாமா தனியா வந்து உட்கார்ந்துருப்பான், அந்த அக்கறையில இருந்து நீ உட்காரல, நீ எதுக்கு உட்கார்ந்துருக்குன்னு எனக்கு தெரியும். அதான் முகத்தப்பா தெரியுத, என்ன விஷயம்னு சொல்லுடா.
ஒன்றும் இல்லை மாமா.
ஒண்ணு இல்லைன்னா வீட்டுக்கு போயேன்டா. ஏண்டா என் பாட்டு ஒரு பாட்டை பாடிக்கிட்டு இந்த சரக்கை முடிச்சுட்டு என் பாட்டுல சாப்பிட்டு படுத்துருவோம்லடா.
மாமா, நேத்து அவ ஒன்று சொன்னா மாமா,
என்ன என்ன எவா?
என்கிட்ட முல்லையை தவிர வேற யார் என்ன சொல்ல போறா?
ஏ டக்குன்னு விஷயத்துக்கு வாடா.
அவங்க நினைக்கிற மாதிரி இங்க ஒன்னும் நடக்கல. நாம டெய்லி 1 மணி நேரம் இப்படி பேசிட்டு தான் இருக்கோம்னு சொல்லுவேன். அவங்கள்ட்ட நான் எப்படி அதை சொல்ல முடியும்? சிரிச்சிருவாங்கல்ல.
எது சிரிச்சிருவாங்களா?
வெறுமனே பேசிட்டு மட்டும்தான் இருக்கோம்னா சிரிக்காம.
ஏய் என்ன?
சும்மா பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு பொண்டாட்டி சொன்னாலாங்க.
ம், ஆமா மாமா.
ஏய், அப்ப இவ்வளவு நாள் பேசிக்கிட்டு தான் இருந்தியா?
பேசாம என்ன பண்ண சொல்றீங்க?
ஆமா, ஒண்ணு பப்பா மாதிரி என்கிட்டயே விவரமா கேளு.
மாமா, அவ கூட பேச பிடிச்சிருக்கு மாமா.
பொண்டாட்டி கூட பேசுறது பிடிச்சிருக்கு, பொண்டாட்டி பேசுறதும் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்ற முத ஆம்பளை நீதான்டா.
அது சரி,
அவன் காதை பொத்திக்கிட்டு ஓடுதான், நீ என்னடானா?
எங்களுக்கு பேச அவ்வளோ விஷயம் இருக்கு மாமா, அவ்வளோ விஷயம் இருக்கு.
அதான் அந்த பிள்ளை உன்னை காரி துப்பிச்சாங்க.
அதுதான் மாமா எனக்கும் ஒன்றும் புரியல. அவ ஏன் அப்படி சொல்லணும்?
ஏய், அவளே வாய் விட்டு சொன்னதுக்கு அப்புறம் எதுக்காக சொன்னா அப்படின்னு கேட்க பாரு.
என்னவா?
பிள்ளையாடா நீ, என்னமோ உன்ன நினைச்சா கேவலமா இருக்குடா.
இல்ல மாமா, எனக்கு மட்டும் அது பேசிக்கிட்டே இருக்கணும்னு ஆசையா? அவளுக்கு பிடிக்குமோ பிடிக்காதோன்னு தான் ஒரே.
ஏடா அவளுக்கு உன்னை தங்கமா பிடிச்சிருக்குடா.
எப்படி சொல்றீங்க?
இப்ப நீ பேசுறத வச்சும் நீ வீட்டுக்கு வந்ததும் ரெண்டு பேரும் நடந்துக்கிறத வச்சுதான்.
ஒருவேளை அவ கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்களேன்னு இப்படிலாம் பேசிக்கிட்டே இருந்தானா, வேற வழி இல்லாம?
ஊர் உலகத்துல இவன் தான் வீட்டுல சொல்லி கல்யாணத்தை முடிச்சுக்கிட்டான். அடா போடா, அவன் மூஞ்ச பார்க்காமலே ஒரே வருஷத்துல ரெண்டு பிள்ளை பெத்துக்கிட்டு இருக்கான். இவனை பாருங்க.
அப்ப அவளுக்கும் என் மேல ஆசை இருக்கு. ஆ? அதான் பேச்சு மட்டும் போதலன்னு சொல்றா. கரெக்டா?
ஆமாடா, ரெண்டு பேரும் கல்யாணம் ஆயிடுச்சு, ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சாச்சு. அப்புறம் பேசிக்கிட்டே இருக்கிறதுக்கு என்னடா இருக்கு? ரெண்டு பேரும் கல்யாணம் ஆயிடுச்சு, ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சாச்சு, அப்புறம் பேசிக்கிட்டே இருக்கிறதுக்கு என்னடா இருக்கு?
ஆமா, இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்?
யா, எனக்கு தெரியுதுக்கு என்ன?
இல்ல கல்யாணம் ஆகலே, அதான் கேட்டேன்.
ஏய், ஆமா, கல்யாணம் ஆகி கிழிச்சிட்ட போடா.
மாமா
ஏய், அக்கறையில சொல்லுறேன் கேட்டுக்கோடா. ஏய், பொண்டாட்டியே ஏதாவது சொல்லுவான்னு எதிர்பார்த்திருந்தா அப்படியே உட்காந்துருக்க வேண்டியதான். இவன் வேலைக்கு ஆவண்டாம்னு அந்த பிள்ளை முடிவு பண்ணிரும். ஏய், வேலையை ஆரம்பிடா. ஏய், இந்த வந்த கதை போன கதையை சும்மா பேசாம அன்பா பேசுடா. நல்ல ஜாதிப்பூ மல்லிகைப்பூ ஸ்வீட்லாம் வாங்கி குடுடா.
வாங்கிட்டு போனா?
நீ வாங்கிட்டு போ. ஏன் இவன் இதெல்லாம் செய்தாம்னு பொம்பளைகளுக்கு புரியும். அப்புறம் எல்லாம் தானே நடக்கும்டா.
ஆமா மாமா.
அப்ப இதுவரை எதுவும் வாங்கிட்டு போலியோ?
ஆ, அது
என்னத்த சொல்ல? ஏய், ஊருக்குள்ள மூர்த்தி தம்பிமார்களை நல்லபடியா வளர்த்து வச்சிருக்கான்னு சொன்னாங்க. ஆனா இப்படி ஒண்ணு தெரியாத கேனப்பிள்ளெல்லாம் வளர்த்து வச்சிருக்கான். ஆண்டவா, என்ன சொல்ல?
மாமா அதை நிப்பாட்டுங்க. இனிமே இந்த கதிரை பாருங்க.
சாயங்காலம் வரைக்கும் நல்லா தானக்கா இருந்தா? திடீர்னு எப்படிக்கா காய்ச்சல் வரும்?
ஏன் தப்பு தான் முல்ல. மத்தியானம் தலைக்கு குளிக்க வச்சுட்டு சரியாவே தோட்டி விடல, அதான் காய்ச்சல் வந்திருக்கும்.
அக்கா பரவாயில்லையா?
ம் ம் மாத்திரை கொடுத்துருக்கோம்ல, அதான் குறைஞ்சிருக்கு.
ம்.
நல்லா வேர்க்குது பாத்தியா?
அப்போ வேர்க்குதுன்னா காய்ச்சல் குறையும்ல?
ம் ஆமா, குறைஞ்சிரும்.
சரிக்கா. அக்கா
ம்
நீங்க போய் படுங்க, நான் இருக்கேன்.
ம் வேணாம் வேணாம், காய்ச்சல் இருக்கும்போது பார்த்துட்டே இருக்கணும். நீ போய் படு. ஆமா, Kathir தூங்கிட்டானா?
இல்லக்கா, அவ இன்னும் வரவே இல்லையே.
இன்னுமா வரல?
ஆ, குமரேச அப்பாவோட ஏதோ வேலையா போயிருக்கா.
ஆ, அது தெரியும். அதுக்குன்னு இவ்ளோ நேரமா?
அவங்க வரட்டும்க்கா, எப்படி நேரம் ஆகும். நான் இருக்கேன், நீங்க போய் படுங்க போங்க.
இல்ல, நான் இருக்கேன்.
ம். அக்கா உங்களுக்கு நல்லா தூக்கம் வருதுல்ல, போய் படுங்க போங்க, நான் இருக்கேன்.
ம் சரி, நான் கொஞ்சம் படுத்து எந்திரிச்சு வரேன்.
ம்.
ஆ, Kathir வந்துட்டா என்னை எழுப்பி விடு, சரியா?
நான் எழுப்புறேன்க்கா, நீங்க போய் படுங்க போங்க.
ம்.